வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து VST Sakthi 130 DI power tiller வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025 மாடலுங்க. புத்தம் புதிய பவர் ட்ரில்லர் வண்டிங்க, ஓடவே கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 13 HP power கொண்ட ஹை ஸ்பீட் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை கொண்ட சேற்றல் பணிகள், வரப்புழுதி, கரும்புங்கட்டை வெட்டும் பணி, கரும்புங்காட்டுக்குள்ளார பார் எடுத்தும் கட்டும் பணி, வாழைக்காட்டுக்குள்ளார பார் எடுத்தும் கட்டும் பணி, வாய்க்கால் ஓட்டுதல், இந்த மாதிரி பணிகளுக்கெல்லாம் இந்த வண்டி வந்து உபயோகப்படுத்த முடியுங்க. ரொம்பவுமே வந்து குறுகிய இடத்துல இந்த வண்டியை கொண்டு பணிகள் செய்ய முடியுங்க. குறுகிய வயல்களில் வயல் வேலை செய்யறதுக்கு பயன்படுத்த முடியுங்க. குறுகிய வயலாக இருந்தாலும் நடவு பணிகளுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. நல்லா அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. நல்லா அதிசிறந்த மைலேஜும் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் அப்படியே இருக்குதுங்க. இருக்கிற வாக்கில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்கிறனால. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டி பார்த்திங்கன்னா 13 HP power கொண்ட இன்ஜின்கிறனால அது ஹை ஸ்பீட் இன்ஜினுங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா டைனமோனாலும் பயன்படுத்திக்க முடியுங்க. டைனமோ பணிகளுக்கெல்லாம் உபயோகப்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா 13 HPங்கிறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது 10 kV வரைக்கும் இந்த டைனமோவில் வந்து இந்த இன்ஜினில் வந்து டைனமோ வந்து பயன்படுத்த முடியுங்க. இப்போ பார்த்திங்கன்னா குறைந்த டீசல் செலவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எளிமையாக வந்து 10 kV ஜென்செட்டை வந்து நீங்கள் இந்த இன்ஜினை கொண்டு இயக்க முடியுங்க. அந்த பயன்பாட்டுக்கும் இந்த டில்லர் இன்ஜின் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 1,59,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த VST Sakthi 130 DI power tiller வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.